Director Vikraman sir பல ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. இவருடைய மனைவி எட்டு வருடங்களாக ஒரே அறையில் முடங்கி இருக்காங்க. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இவங்களுக்கு இப்போது கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த விருதை பற்றி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு விருது, அதாவது கிட்டத்தட்ட விக்ரமன் மனைவி வந்து ஐம்பது ஆண்டுகளாக நாலாயிரம் மேடையில் வந்து குச்சிப்புடி நடனம் ஆடினவங்க தான். அது மூலியமாக நிறைய பரிசுகளை வந்து அவங்க வந்து வென்றிருந்தாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு பின்னாடி முதுகு தண்டில் வந்து ஒரு ஆப்ரேஷன், ஒரு கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து கொஞ்சம் தவறான சிகிச்சையாக வந்து போனதால் அவங்களுடைய இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதிகள் வந்து செயலிழந்து எட்டு வருடங்களாக படுத்த படுக்கையாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்க மூன்று வயதிலிருந்து நடனமாடி வந்திருக்காங்க. அதனால் வந்து பல ஸ்டேஜை வந்து பார்த்தவங்கன்றதுக்காக இவங்களுக்கு கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து அவங்க ரொம்பவே எமோஷ்னல் ஆகி அவங்க ஒரு கண்ணீர் மல்க ஒரு நன்றியை வந்து சொல்லியிருக்காங்க விக்ரமனுடைய மனைவி ஜெயப்பிரியா அவர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.